லயன்ஸ் கிளப் கோயம்புத்தூர் கள்ளப்பாளையம் சார்பில் முதியோர் இல்லத்தில் மதிய உணவு வழங்கும் நிகழ்ச்சி. லயன்ஸ் கிளப் இன்டர்நேஷனல் மாவட்டம் three twenty four D Lions Club Coimbatore Kallapalayam சார்பில் கோவை கவுண்டம்பாளையம் காந்திநகர் பகுதியில் உள்ள ஸ்ரீ பாபா சேரிட்டபிள் ட்ரஸ்ட் முதியவர் இல்லத்தில் மதிய உணவு வழங்கும் நிகழ்ச்சி ஞாயிற்றுக்கிழமை மதியம் நடைபெற்றது. இந்நிகழ்வானது எஸ் புவனமோகன் அவர்களின் இரண்டாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு ஜானகி புவனமோகன் மற்றும் சுரேஷ் பாபு ஆகியோர் ஸ்ரீ பாபா சேரிட்டபிள் ட்ரஸ்ட் முதியோர் இல்லத்தில் உள்ள முப்பதுக்கும் மேற்பட்டோருக்கு மதிய உணவு வழங்கும் நிகழ்ச்சிக்கான ஏற்பாடினை செய்திருந்தனர். நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக முன்னாள் மாவட்ட ஆளுநர் கே குப்புசாமி கலந்து கொண்டு மதிய உணவு வழங்கும் நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். இதில் லயன்ஸ் கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் கள்ளப்பாளையம் தலைவர் வி வரதராஜ், செயலாளர் ஆர் மோகன்ராஜ் மற்றும் பொருளாளர் விஜயகுமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் அரிமாக்கள் குணசேகரன், பொன்னம்பலம் மற்றும் சம்யுக்தா புவனமோகன் அவர்களின் குடும்பத்தார் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர்.
நீங்கள் சேர்ந்து நில்லுங்க. திருப்பிக்கிங்க.
கள்ளப்பாளையம் கிளப் சார்பில் இந்த சாய்பாபா முதியோர் இல்ல இல்லத்திற்கு இல்லம் கவுண்டம்பாளையத்திற்கு எங்கள் சம்பந்தி புவனமோகன் இரண்டாவது நினைவு நாளையொட்டி நாங்கள் எல்லோருக்கும் இங்கே உள்ளவர்களுக்கு மதிய உணவு வழங்கியுள்ளோம். மேலும் இங்கு இருக்கும் இந்த பேஷண்ட்டுகளை பார்க்கும் பொழுது மிகவும் பரிதாபமாக உள்ளது. எல்லாம் மிக முதியோர்கள். இவர்களை காப்பாற்றி வைத்திருக்கும் இந்த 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 முதியோர் இல்லத்திற்கு மற்றும் இங்கு வந்திருந்து எல்லாரும் சிறப்பித்த எல்லோருக்கும் எங்களுடைய கள்ளப்பாளையம் கிளப்பின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மீண்டும் எங்கள் எங்கள் கிளப் சாரில் சார்பில் ஸ்பான்சர் செய்வதற்கு எங்களது மாப்பிள்ளை சுரேஷ் பாபு அவர்கள் ஒவ்வொரு ஒரு வருட வருடத்தில் ஒவ்வொரு வாரமும் கொடுப்பதாக உறுதியளித்து இருக்கிறார். அதை அதையும் செய் கோவை நகரம் முழுவதும் கொடுப்பதாக உள்ளார். அதையும் மிகவும் நன்றியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
கிளேசியர் கம்பெனிலேருந்து பையன் எங்கள் பாபு சொல் சொன்ன மாதிரி வாரத்துக்கு ஒரு தடவை எல்லா ஆசிரமத்துக்கும் சப்ளை ஃபுட் சப்ளை பண்ணிடுறாங்க.
இந்த வாய்ப்பை அளித்த கள்ளப்பாளையம் லயன்ஸ் கிளப் திரு வரதராஜன், எங்கள் மாமனார் திரு வரதராஜன் அவர்களுக்கும், திரு பொன்னம்பலம் சார் அவர்களுக்கும், கவர்னர் குப்புசாமி அவர்களுக்கும், ஆ, சாய் ஆ, ஆசிரமம் மேனேஜ்மெண்ட் அவர்களுக்கும், இந்த வாய்ப்பளித்தவர்கள் அனைவருக்கும் மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
கவர்னர் குப்புசாமி,
அது இல்லாமல் நாங்கள் ஆ, வாரம் ஒரு முறை, ஒரு வருடத்துக்கு வாரம் ஒரு முறை, ஒவ்வொரு வாரமும் ஒரு நாள் ஆ, எங்களது கம்பெனி சார்பாக ஆ, முதியோர் இல்லங்களுக்கு உணவு உணவு அளிப்பது நாங்கள் சம்மதிக்கிறோம், உறுதி கூறுகிறோம்.
பொன்னம்பலம் பொன்னம்பலம்.
நன்றி, வணக்கம். பொன்னம்பலம் சார் மூலமாக இதுவரை எங்களுக்கு அப்பப்போ நாங்கள் எப்போ செய்யணும் தோன்றுதோ அப்பெல்லாம் பொன்னம்பலம் சார் உதவி செய்தார். இனிமேல் நாங்கள் அவருக்கு உதவி செய்யப் போகிறோம். வாரம் ஒரு முறை அவருடன் இருந்து பணியாற்றுவோம் என்று உறுதியளிக்கிறோம்.
ஜென்ஸ்.
இந்த வருஷமும்.
చేతి బాగా.